இனிப்பெடு கொண்டாடு அப்படின்னு போடுறான். ஆனா உண்மையிலேயே இனிப்பு எடுத்தா திண்டாட தான் செய்யணும், கொண்டாடலாம் முடியாது. இன்னைக்கு காலையில பதினோரு வயசு ஒரு பையன், அவனுக்கு சுகர், டயபெட்டிக், சிறு குழந்தைகளுக்கு வரக்கூடிய சர்க்கரை வியாதி. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் சர்க்கரை வியாதி கிடையாது. ஜுவனைல் டயபெட்டிக் அப்படிம்பாங்க, குழந்தை பருவத்தில் வரக்கூடிய சர்க்கரை. நல்லா ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்த குழந்தை ஒற்றை காய்ச்சல், ஒரு நாள் காய்ச்சல் அடிக்குது, மூணு நாள் கழிச்சு காய்ச்சல் போயிருச்சு. வழக்கம் போல காய்ச்சல் வந்தது போச்சு அப்படின்னா அடுத்த நாள் அவங்க பாட்டு ஓடிட்டு இருக்காங்க. நாலாவது நாள்ல இருந்து ரொம்ப டயர்டாவே இருக்கிறான், ரொம்ப யூரின் போயிட்டே இருக்கிறான், ரொம்ப சோர்ந்து சோர்ந்து இருக்கிறான், முன்ன மாதிரி இல்லை, ஆக்டிவா இல்லை. தெரிஞ்சு போய் அவருக்கு ஃப்ரெண்டு ஒரு டாக்டர் இருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, சார் என்ன இப்படி ஆள் எப்ப பார்த்தாலும் ஓஞ்சிட்டே இருக்கான், அடிக்கடி ஒண்ணுக்கு போயிட்டு இருக்கான், போயிட்டு எதுக்கும் சுகர் பாருங்க அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஐநூத்தி அறுபது குழந்தைக்கு. ஏன் வந்துச்சு யாருக்கும் தெரியாது. அதுக்கு பேரு குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஜுவனைல் டயபெட்டிஸ். என்ன நினைக்கிறோம், டேய் நீ மார்க் வாங்குறியா உனக்கு மில்க் சாக்லேட், நீ நல்லா படிக்கிறியா உனக்கு சாக்லேட், நீ அழாம இருக்கியா உனக்கு சாக்லேட், நான் அந்த டிவி சீரியல் பார்த்து விட வரைக்கும் நீ சத்தம் போடாம இருப்பியா உனக்கு சாக்லேட், இப்படின்னு எதேதோ லஞ்சம் கொடுக்கறதா இந்த சாக்லேட்டை வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம். உன் பின்னாடி இருக்கிற பொருள் வந்து என்னன்னா high fructose corn syrup, H F C S அப்படிம்பாங்க. ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற குழந்தை திரும்ப ரெண்டு மூணுன்னு மொத்த பீஸையும் இந்த குரங்கு கரும்புற மாதிரி அவ்வளோத்தையும் கரும்புற ஒரு தன்மைக்கு காரணம் அதுல இருக்கக்கூடிய ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப். இது எவ்வளவு ஆபத்து அப்படின்னா, இதை எந்த குழந்தை சாப்பிடுதோ அதுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் வருது. யார் இதை அதிகமா ஆணோ பெண்ணோ அதிகம் சிறு வயதுல எடுத்துட்டு இருக்காங்களோ அவர்களுடைய சர்க்கரை வியாதி வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம்.